மழைவீழ்ச்சி தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் இடைக்கிடையே முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் வெளியிட்டுள்ள மண் சரிவு அனர்த்த எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நான்கு மாவட்டங்களின் நாற்பது பிரதேச செயலக பிரிவுகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஐந்து மாவட்டங்களின் முப்பத்தி இரண்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் மூன்று மாவட்டங்களின் பதினாலு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் இருக்கும். மழை வீழ்ச்சி பதிவாகும் பட்சத்தில் குறித்த பிரதேசங்களில் உள்ள மக்கள் அது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அடிப்படை மண் சரிவு அறிகுறிகள் தென்பட்டால் குறித்த இடங்களிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டது. கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இதுவரை தேசிய கட்டிட ஆய்வு நிறுவனத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய இரண்டாயிரத்தி தொன்னூற்றோரு இடங்கள் தொடர்பிலான ஆய்வுகளை முன்னெடுக்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் நானூற்று முப்பத்தெட்டு இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. கிடைக்கப்பெறும் மழைவீழ்ச்சியுடன் ஓரளவு நீர்மட்டம் அதிகரித்துள்ள போதும் வெள்ளப்பெருக்கு நிலையை ஏற்படுத்தக்கூடியதல்லவென நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் மழை வீழ்ச்சி பதிவாகும் பகுதிகளில் உள்ள மக்கள் அது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் அதிகூடிய மழை வீழ்ச்சியாக நூற்றி நாற்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி வடமாகாணத்தின் ஒரு சில இடங்களில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இன்று காலை கொத்மலை நீர்த்தேக்கத்தின் தற்போதைய நிலை குறித்து ஆராய அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த பிரதேசத்திற்கு பயணித்திருந்தது. கொத்மலை அணைக்கட்டின் மீது கனரக வாகனங்கள் பயணிக்க முடியாதென மகாவலி அதிகார சபையின் பணிப்பாளர் சபை தெரிவித்துள்ளது.